வணக்கம் அண்ட் welcome to வணக்கம் நண்பா யூடியூப் சேனல். ஸோ இந்த கிளாஸில் ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியன்ஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். கிரேடியன் மெஷ்ஷு நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் இது வந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸு. இது வந்துட்டு டூ தௌசண்ட் செவன்டீன்லலாம் வராது, டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு மேலே இருக்கணும். டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் எந்த வெர்ஷன் நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த ஃப்ரீ இந்த ஃப்ரீ ஃப்ராம் இந்த ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது எங்கப்பா இருக்குது, அது என்னப்பா அப்படி ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுறேன், இந்த ரெக்டாங்கிளை செலக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கிரேடியன்ட் இருக்குது. அங்கே இல்லைன்னா நீங்கள் போயிட்டு உள்ளே போய் கிரேடியன்ட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் தான் இது வரைக்கும் இருந்துச்சு, அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும். இந்த மூணாவதாக இந்த இடத்துல கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்படி பண்ணினதும் ஒரு ரெண்டு மூணு செகண்டு லோட் ஆகும். ஏன்னா இது கொஞ்சம் ஹெவியானது இந்த ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா கருப்பாகி வருது அந்த அளவுக்கு இது. ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த நாலு மூலைக்கும் ஒரு பாயிண்ட் வந்துருக்குது. இந்த பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கீழே வந்து டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கலர் செலக்ட் பண்ணலாம். ரெட்டு செலக்ட் பண்ணால் ரெட்டு, இதை செலக்ட் பண்ணி எல்லோ செலக்ட் பண்ணால் எல்லோ, இதை செலக்ட் பண்ணி டபுள் கிளிக் பண்ணிட்டு க்ரீன் வச்சா க்ரீனு க்ரீனு. இந்த டார்க்கை கிளிக் பண்ணிட்டு டார்க் எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு ஒயிட்டு வைக்கலாம். இல்லைன்னா ஒயிட்டுக்கு பதிலாக ப்ளூ கூட வைக்கலாம். ஓகே, ப்ளூ வச்சாச்சு. இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல்னால் அதே மாதிரி தானே இருக்குது அப்படின்னா அதில் லைன் லைனாக இருந்துச்சு. அந்த லைன் அந்த லைன் எங்கெல்லாம் ஜாயிண்ட் ஆகுதோ அங்கே தான் வரும். ஆனால் இதில் இருக்கிற பாயிண்ட்டை நம்ம நவுத்தலாம். நவுத்த நவுத்த அதுக்கேற்ற மாதிரி கலரு மாறும். எப்படி எப்படி வேறு லெவலா வேறு லெவலா. இப்போது இது பார்த்துட்டிங்க. அதே மாதிரி எல்லா ஷேப்புக்கும் முடியுமா அப்படிங்கிறத காட்டிடுறேன். இதுவும் வந்துட்டு கிளிக் பண்ணால் இந்த மாதிரி லோட் ஆகிட்டு வந்துடும். நான் ஆல்ரெடி பண்ணினது இங்கே ப்ரீசெட்டாக இருக்குது, அந்த ப்ரீசெட்டு இங்கே வந்துருச்சு. நீங்கள் நவுத்தி நவுத்தி நீங்கள் போட்டுக்கலாம் சூப்பராக. சரி, நான் இந்த பென் டூலை வச்சு கிறுக்கா முறுக்கான்னு பண்ணியிருக்கேன். இது வருமா அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ஃப்ரீ ஃபார்ம் வந்துடும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இதை மட்டும் தான் நவுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு பாயிண்ட் இன்னொன்று வேணும்னா எங்கே வேணாலும் கிளிக் பண்ணலாம். என்னோடய மவுஸில் ரவுண்டு போட்டு ஒரு ப்ளஸ்ஸு போட்டிருக்கு. ஒரு கிளிக் பண்ணால் போதும் வந்துடும். உடனே நீங்கள் கலர் வந்துட்டு கலர் வந்துட்டு வேணுங்கிறத நீங்கள் பளிச்சுன்னு வச்சுக்கலாம், நச்சுன்னு. இப்போ இதோட கலர் வந்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு லைட் ப்ளூ வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாயிண்ட்டு இங்கே ஒரு லைட் ப்ளூ வந்துருச்சு. இது வந்துட்டு பிங்க்கு கலரை வச்சு ஓகே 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 பண்ணலாம் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வச்ச கலரை ஆட்டி லாஸ்ட்டாக வச்ச கலர் தான் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன கலர் வேணும் என்ன கலர் வேணுமோ சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ இதில் வந்துட்டு ஒன்று இன்னொன்று என்ன சொல்லிக்கிறேன்னா, இப்போ வந்துட்டு இதை கிளிக் இதை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே எடிட் பண்ணிக்கலாம். எடிட் கிரேடியன்ட் கொடுத்தீங்கன்னா திரும்ப இதை எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணி இந்த மாதிரி நவுத்தி வச்சுக்கலாம் பாயிண்ட்ஸ்லாம். இப்போ நீங்கள் பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதுலேயே லைன்ஸ் இருக்குது. இந்த லைன்ஸை நான் கிளிக் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த இடத்துல இப்படி ஒரு கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்கள் இன்னொரு லைன் வரு வருது பார்த்தீங்களா? இங்கே ஒரு கிளிக் பண்ணிட்டு அப்படியே இங்கே ஒரு கிளிக் பண்ணனா நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு எடிட் கொடுத்துட்டு இந்த லைனை வந்துட்டு நான் எடிட் பண்ணலாம். அதில் உள்ளே போனேன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே போனால் இப்போ இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு இங்கே இருக்குதா, இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. ஒயிட் கலர் ஒயிட்டு கலரை வந்துட்டு நான் லைட் ப்ளூவாக மாற்றுறேன். வந்துட்டு இங்கே பாருங்கள், நடுவில் இருக்கிற பாயிண்ட்டை மட்டும் லைட் ப்ளூ, மேலே ஒயிட் இருக்குது, கீழே ஒயிட் இருக்குது. இதை கிளிக் பண்ணால் ஜாயிண்ட் கூட ஆயிரும். அது உங்களோட விருப்பம் தான், ஜாயின் பண்ணணுமா வேணாமான்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி லைன் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ இதில் கூட வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு போயிட்டு எடிட்டு எடிட்டு கொடுத்துட்டு லைனை வச்சு நீங்கள் இப்படி நடுவில் ஒரு லைனை போடலாம். இடி மின்னல் மின்னரம் மின்னுற மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்ணாடி, ஒரு இதே நீங்கள் ப்ளூ கலர் மட்டும் தான் எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னா இப்போ இது வேறு லெவலில் இருக்கும். கண்ணாடியில் நடுவில் விரிசல் உடஞ்ச உடஞ்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை செலக்ட் பண்ணி டெலிட் பட்டன் அமுக்குனிங்கன்னா டெலிட் ஆயிரும். இப்போ பாருங்கள், ப்ளூ மட்டும் மாறப்போகுது. இப்போ இந்த ப்ளூ இருக்குதாங்க, இந்த ப்ளூ வந்துட்டு நான் இங்கே ஒரு ஆட் பண்ணுறேன். பாயிண்ட்டு செலக்ட் பண்ணிட்டு ப்ளூ, அதே ப்ளூ நான் வைக்க போகிறேன். இப்போ நான் ரெண்டு மூணு கிளிக் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, ப்ளூவில் ஒரு மின்னல் மின் ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு ஐஸ் கட்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும், அவ்வளோதான். இதில் ஸ்ட்ரோக்கு தேவையில்லைன்னா ஸ்ட்ரோக் ஆஃப் பண்ணிட்டா ஐஸ் கட்டி, பளபளக்கும் ஐஸ் கட்டி. இல்லை ஸ்ட்ரோக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. இது வந்துட்டு புதுசாக வச்சுருக்காங்க. Two thousand twenty two thousand நைன்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் இனிமேல் வர போகிறது எல்லாத்துலேயுமே ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியன்ட்னு வச்சுருக்காங்க. எப்படி வேணாலும் கிளிக் பண்ணிக்கலாமா, எப்படி வேணாலும் நவுத்தி வச்சுக்கலாமா, அதுதான் இதோட டெக்னிக்கு. ஸோ இந்த கிளாஸில் இது அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் எப்படி இந்த டாக்குமெண்ட்லாம் சேவ் பண்ணுறதுங்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இத்துடன் Illustrator அப்படி முடிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். So thank you friends.